Hi guys, welcome to Lakshmi Samayalarai. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தக்காளி குருமா பத்து நிமிஷத்தில் எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் வந்துட்டு வைக்கலான்னு பார்க்குறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை ஒன்று போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு பச்சை மிளகாய். அது வதக்கினோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் அதில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே த தக்காளி ஒரு அஞ்சு கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அதில் அரை அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம அந்த குருமாக்கு தேவையான பேஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நாலு பூ நாலு பூண்டு, தேங்காய் ரெண்டு பீஸு, கசகசா அரை ஸ்பூனு, சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, அப்புறம் நிலக்கடலை ரெண்டு ஸ்பூனு, அதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு அந்த தக்காளி வெங்காயம் அந்த வதக்கினோம்ல அதில் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த குருமாக்கு தேவையான அளவு வந்துட்டு தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு மூணு கப் தண்ணி வந்துட்டு இந்த குருமாவில் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குருமா கொதிச்சா போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குருமா நல்லா கொதிக்குது. அவ்வளோதான். இதை நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிக்கலாம். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி குருமா வந்துட்டு நம்ம டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். லட்சுமி சமையலறையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.